பாப்பா பால் பேசி விட்டியா?
ஏ பீச்சிட்டே இருக்கிறேன் ஆயா.
ஆ மழை வந்து பேசி நேராச்சு.
ஆ சரி ஐயா. சஞ்சய் இந்த பால் கீரை மூடி மூடி வை.
போடா.
நாய்க்குட்டி பாரு சுபிசா, நாய்க்குட்டி பாரு, நாலு நாய்க்குட்டி இருக்குது. வேற குழந்தை வச்சுட்டாங்க பாவம்.
பாவம்மா, நாலு குட்டி கொண்டாந்து விட்டு போயிட்டாங்க பாவமாப்பா.
சுபிசா மயில் பாரு.
மயிலாடா மானாடா குட்டி பாப்பா, மயிலாடா மானாடா கூப்பிடுவாரு பொம்மையில கூப்பிடுது. மயிலாட மானாட நானாட. மயில் பாரு எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாரு.
உஷா வேற கீழே வா. வேற
அவ்வளோ ஒரு விளையாட்டு பார்க்குறான்.
என்ன போவு
மயில் மயில் ஆடுது.
போவு ஆடிட்டு போவு, எங்க அங்கே போவு. அம்மா இங்க போங்க, பூவான் வத்திடா.
குறுகிடுச்சு.
குயின்சா
ஏன் மயில் தோகை விரிச்சுன்னு சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ,
மயில் தோகை விரிச்சுன்னு எதுவும் நடக்குன்னு சொல்லுவாங்கல்ல, என்ன மழை பெய்யுன்னு சொல்லுவாங்களா?
அந்த மயில் தோகையை விரித்து ஆடிச்சுன்னா அது அப்படியே இப்படி அது குலுங்குச்சுன்னா குண்டு குண்டாக கொட்டும். அது வந்து பொம்மையில் பொறுக்குச்சுன்னா மொட்டு வச்சுக்க வரும் பாரு, பொம்மையில் வரும் பாரு, அதை பொறுக்கிறதுக்கு.
ஏ
ஆ சரி, நம்ம போகலாம் வாங்க, நேரம் ஆச்சு.
அப்போ என்ன எடுத்துக்கிட்டேன்.
சாமியப்பா,
ஆ சரி.
அவ்வளோ சீக்கிரம் போகாது, அது பொம்மையில் வந்தால் தான் போகும். அப்படியே குலுங்குதில்ல பாப்பா, அப்படியே அந்த இப்படி குலுங்குதில்ல,
அண்ணாவுக்கு அண்ணாவுக்கு
ஆ
இப்படி புழக்க புழக்கையே கொட்டும்.
ஆ
அதை பொறுக்குனா தான் அது வந்து மொட்டு வைக்கிறது, அணையிறது இல்லை.
ம்
அது பூ கொண்டு போச்சு வைக்கியா.
ஆயா வாயா.
ஆ வர வர வர.
சட்டை எடுத்து ஓரமாகுது. அம்மா.
என்ன பண்ண பண்ற?
ஏயா
வீட்டு வேலை இன்னும் முடியலையா?
இன்னும் இல்லையாயா, இன்னும் சாப்பாடு செய்யணும்.
சரி, காட்டில் காய் பொறிக்க போலாம் வா.
ம் சரிவா போலாம் வா. நான் காட்டுல தான் இருக்குது.
காட்டில் தான் இருக்குதா?
ஆ
சரி, எந்த காட்டில் வந்த?
மஞ்ச காட்டு ஓரமா இருக்குதாயா?
சரி போ,
இந்த பக்கம் மாடு வந்து நேற்றுக்கு எங்கள் மாமி வந்து இங்கே வந்து போயிட்டாங்க. அங்கே மழைனா மழை. இங்கே கூட மழை கம்மி தான், அங்கே அதிகம். குங்குமட்டா பக்கியா போட்டுரு. இரு தூக்கிவிடு, செடி மதிச்சு உடஞ்சி போயிரு.
பார்த்து வா.
ம் போ.
இதெல்லாம் கிள்ளிக்கிட்டு போய் வைக்க மாட்டாங்க.
ம் போ.
பார்த்து வா, கண்ணு வடிக்க விட்டுற போகுது.
இது கம்மங்காடாயா?
இது கம்மங்காடா?
ஆ
அரிசி கம்மங்காடா, முட்டை கம்மங்காடா?
மொட்டை கம்மங்காடு. குப்பைக்காக வேசி விட்டுக்கிறோம்.
குப்பைக்கு வச்சீங்களா?
ஆ எள்ளு, கம்பு, கொள்ளு, நரிப்பயிறு, கடுகு எருவுக்கு வேசிக்கிறோம்.
சரி சரி. ஆ எருவுக்கு.
இதை போட்டு ஓட்டுனா காட்டு குப்பையாகும்.
சரி. ஆஹா, நல்லா வெள்ளம் போட்டு குப்பை போடுறத விட இது ஒரு உரம் போட்டுக்கிறீங்க.
ம் ம் இங்க கொஞ்சம் இருக்குது.
ஆ
அப்புறம் அது அங்க ஒரு செடி இருக்குது, அங்க கொஞ்சம் இருக்குது, அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது.
அப்படியா?
சீன் பண்ணு காட்ட வரேன்.
கொத்தாரம் செடி,
கொத்தவரங்காய் செடி, கடுகு செடி கீழே இருக்கும் பாரு, சின்னதா இருக்கும்.
ம்
இந்தா இங்க இருக்கு.
அது கொத்தாரங்காய் செடி.
இதான் கடுகு செடி.
ஓஹோ, ஒரு டைம் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, ஆனால் காய் வைக்கல, கடுகு வைக்கவே இல்லடா.
அது நம்ம கடுகு கொட்டுனா முளைச்சிக்கும்.
பொரியல் பண்ணுற தட்டக்காய்.
இதெல்லாம் வளர்த்தியா இருக்கும்.
ஆ வாடு வாடா அப்படி வளர்த்தியாக இருக்குது. இதுதான் பொரியல் பண்ணுறது.
கையில் என்ன என்ன பூவை வேண்டாம், கீழே போடு.
பறிச்சுக்கலாம். காய் வேறு எவ்வளோ வளர்த்தி இருக்குது பாரு. இதுதான் பொரியல் பண்ணுற காய். பொரியல் தட்டக்காய் பூ இந்த நிறம் தான் இருக்கும். இது வந்து தட்டக்காய் பூ மாதிரியே தான் இருக்குது. அந்த பூ சிறுசாக பூக்கு, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. காய் வேறு வளர்த்தி வளர்த்தியா. அது புழுவு கலரில் இருக்கு, இது வெள்ளை கலரில் இருக்குது. ஒரு வீட்டு விட்டு ஒரு செடி போட்டால் போதும். சரி, பொரிச்சு எடுத்துக்கலாம்.
மினை காமிக்கா.
நீங்கள் சமைச்சிங்களா ஒரு நாள்?
ஆ சூப்பராக இருந்துச்சு ஐயா. நானும் சமைச்சேன், ரேவதி அக்காவுக்கும் கொடுத்தேன், எல்லாருக்கும் கொடுத்தேன்.
ஆ சரி.
நான் ஒருத்தியா வத்தனையும் சாப்பிட்றேன், எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம் ஒவ்வொரு நாளைக்கு வறுக்க சொல்லி.
அதான் அதான். சரி.
அது பிஞ்சு காய் ஏட்டுங்க ஐயா.
ஆ வேண்டாம், போதும் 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 கண்ணு,
கொஞ்சம் இருக்குது, நெட்டிலேயே இருக்குது, பொரிச்சிட்டு போங்க.
போதும். என்னன்ற இதே போதும் சாமி.
சரி.
சரி, நாங்களும் போய் நேரம் ஆச்சு சமைக்கிறோம்.
ம்
ம்
ஐயா பார்த்து போயா, பொலியெல்லாம் ஈரமா இருக்கு, மழை பெஞ்சு வலிக்கு விட்டுரு போகுது.
சரி சரி, பார்த்து போகிறேன். சரி சரி. இதுக்கு பேர் நோவு. ஏன் வலிக்கூட்டுக்கு ஆயா கீழே விழுந்துட்டா கஞ்சி ஊற்ற மாட்டீங்களா?
ஊத்துமாய்யா, இருந்தாலும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நல்ல முறையா இருந்துக்கணுமில்ல.
ஆ ஊற்றுங்க. சரி சரி.
ஊத்தாத என்ன?
ஆ ஊற்றுனாலும் கஷ்டம் தானா அப்படின்னு சொல்கிறீங்க.
கஷ்டம் எங்களுக்கு இல்ல, உனக்கு தானே.
ஆமாம் ஆமாம். காட்டுக்கார பாப்பா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சொல்லாயா. ஆ சரி ஐயா. மண் இருக்கால கலைக்குங்க.
ஆ கழுவிட்டு போகிறேன். காயமே இருக்கிறது கழுவிக்கிறேன்.
கழுவு கழுவு. மருந்தெல்லாம் அடிக்கல,
சரி
இயற்கையான காய்.
சரி சரி. மருந்தடிக்கிற காயெல்லாம் நல்லா இருக்காது, நல்லா எருவுல விளையிற காய் தான் நல்லா இருக்கு.
ம்
சரி, காயும் கழுவி வச்சு காலையும் கழுவிக்கிட்டு போயிட்டு வரேன்.
தண்ணி இறச்சி
ஆ சரி ஐயா. ஏயா சாப்பிட்டு போலாம்.
கண்ணு நாங்கள் போய் சமைக்கிறதுக்கு நேரம் ஆகி போயிடும் சாப்பிட்டோம்னா.
சரி சரி.
சரி, அதுக்கே போயிட்டு வரேன். கிளம்பி போயிட்டு கிளம்பி. பாய்.
எல்லாத்துக்கும் போயிட்டு வரோம்ப்பா.
நீ சிபிசா ஸ்கூல் வந்துடுவா.
போகும்போது ஆமாயில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து 2 மைல் பொம்மையில் வந்துருக்குது. ஒன்று ஓடி போச்சு, ஒன்று இருக்குது. இது நிறைய வரும் இந்த மாதிரி பொம்மையில். முன்ன பார்த்தது ஆமாயில் தான் பார்த்தோம், இப்போ பாரு பொம்மையில் வந்துருச்சு பாரு.
எங்க
மயில் வந்து இக்காட்டு திரும்பினா இன்னும் அழகாக இருக்கும். ஆ திரும்புது பாரு. ஆ ஆ பொறுக்குது பாரு, அந்த பொம்மையில் பொறுக்குது பாரு. அதை பொறுக்குனா தான் பொம்மையில் மொட்டு வைக்கும். வா, இன்னும் நிறையா வரும். அதை வந்து பொறுக்குது பாரு பொம்மையில். அப்படியே குழுங்க குழுங்க அது கொட்டும்.
ஏ வண்டி வருது சிபிசா. எங்கள் பிள்ளை அங்கே வரா, வண்டி வருது.
சரி, இன்னும் கொஞ்சம் வெயில் வரணும்னு ஆடிக்கிட்டு தான் இருக்கேன். நான் போக நேராச்சு. இன்னும் நிறைய வரும் பொம்மையில்.
சரி அப்புறம் வண்டி வருது பாரு.
போங்க சாமி, போகலாம்.
ஆ சரியாயா.
கையை பிடிச்சிட்டு
விட்டுட்டு ஓட வரக்கூடாது.
ஆ ஆமா தான் போகணும்.
ம். நீ தீப்பி ஒன்று உருவாடுது போல.
பாப்பா, இந்த காய் அரி சாமி. அடுப்பு பற்ற வச்சுட்டு சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். நல்லா பொடி பொடியாக அரி.
ஆ சரியாயா.
சட்டி சூடாரி போச்சு. 2 3 கொத்துப்படி.
சரி, இதெல்லாம் கரைஞ்சா போதுமா?
ஆ, 4 மிளகாய், காப்பூன்னு கடலைப்பருப்பு, காப்பூன்னு உளுந்தம்பருப்பு. நல்லா கருவாத வறுத்துக்கணும். 2 கொத்து கருப்பழந்தழை, ஒரு 10 மிளகு, ஒரு துண்டு பட்டை, ஒரு 20 வெந்தயம், லவங்க 4, சோம்பு ஒரு அரை பூணு, சீரகம் ஒரு பூணு. நல்லா கருவாத வறுத்துக்கணும். நல்லா பொரியுது, நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். நல்லா ஆட்டு. கடலெண்ணெய் 3 பூணு. படி படி அரிசாமி.
ஆ சரியாயா.
சின்ன வெங்காயம் ஒரு கப்பு. நல்லா வணங்கட்டும், எண்ணெயிலையும் வணங்க வேணாம். ஒரு 20 பல்லு பூண்டு நல்லா எண்ணெயிலையும் வணங்க வேணும்.
நான் எரிஞ்சிட்டேன்.
போட்டா சாமி, போய் கடலை கழுவிட்டு அந்த தக்காளி பழத்தை ரெண்டா ரெண்டாரி. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 2, ஒரு 4 உப்பு போட்டால் நல்லா வணங்கும்.
பாப்பா மஞ்சள் எடுத்தா சாமி.
இந்தா மஞ்சள்
ஒரு அரை பூணு மஞ்சத்தூள். எவ்வளோ கல்ல கழுவிட்டியா? சரி தொடச்சி விட்டு இது இடி, இது வணங்காட்டி. நல்லா வணங்கி போச்சு தக்காளி பழம். அதான் தோலில் கழண்டு வர மாதிரி வணங்கி போச்சு. மேலே எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கினா போதும், எடுத்துக்கலாம். சரி மஞ்சள் போச்சா?
ஆ மஞ்சிட்டு இருக்கிறேன்.
சரி மேலே வலிச்சு வை. போட்டுக்கலாம். தள்ளு கண்ணு. இரு இருக்கண்ணு இருக்கண்ணு, வலிச்சு விட்டு போகிறேன்.
ஆ சரி.
சுடுதா? கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாமா?
தேவையில்லை. ம் சுட்டு போ, நீ பார்த்துட்டு போ.
பிரிய ஆட்டிகிட்டு எடுத்து சட்டி அடுப்பு மேலே வச்சு தாளிச்சிடலாம். மூணு மூணு கடலெண்ணெய். அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் 10. கருப்பெல்லாம் இருந்தாலும் 3 கொத்து. நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு. அரிஞ்சு வச்ச காயை போட்டுக்கலாம். காயை போட்டு நல்லா எண்ணெயிலேயே சோறு சோறு வணக்கிக்கணும். பாப்பா மஞ்சள் கிடிச்சா?
கண்ணை கழுவிட்டு கண்ணு.
இன்னும் கல்லு கழுவுல, இந்த மிளகா சந்தன போய் கல் கழுவிட்டு வரேன்.
சரி போ. காய் நல்லா வணங்கிருச்சு. இதுக்கு மேலே ஆட்டி வச்சு சாந்தை போட்டுக்கலாம். சாந்தை போட்டு காய் நல்லா வணங்க வேணும். இந்த சாந்தெல்லாம் அந்த காயில் போய் ஏறணும். இதையும் கழுவி, இது குடி கழுவி வச்சு நல்லா வணங்கிடுச்சு. கல் குழம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊத்தாயா ஊற்று, இன்னமும் ஊற்று. வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்று
ஊத்துட்டாயா?
ஊற்று. ஆ, தக்காளி பழம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போதுமான உப்பு. நல்லா கொதித்து நல்லா வேகட்டு காய். ஆமாம், காய் அதுக்கு வெந்து போயிடுமா? இன்னும் இன்னோட காய்ச்சாக்குதப்பா. காய் வேவாடா. கொதிக்க கொதிக்க என்ன ஒரு மனம் மணக்குதுன்னு பாரு, நல்லா மணக்குது. போட்டு 5 நிமிஷம் ஆகி போச்சு. வெந்து போச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்து போச்சு. நல்லா அதான் நல்லா வெந்து போச்சு. சுடுது. நல்லா வெந்து போச்சு. இதுக்கு மேலே இறக்கலாம்.
இதுக்கு மேலே 4 கருப்புலாந்தால போட்டால் 4 கொத்து போட்டால் நல்லா கம கமன்னு மணக்கும். இந்த சூட்டில் பச்சை கருப்புலாந்தால சாயில இறக்கும்போது நல்லா மணக்கும். மேலே போட்டுக்கிறேன். குழம்பு அருமையாக மணக்கும். வாப்பா உட்காருப்பா. தட்டக்காய் குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். நாங்கள் எங்கள் காலத்தில் சாத்துக்கு போடுற தட்டக்காயை இளங்காயாக பொறிச்சாந்து குழம்பு வைப்போம். இப்போ அதுக்குன்னே தட்டக்காய் இருக்குது. எல்லாம் வாழ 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 குழம்புக்குன்னே தட்டக்காய் தனியாக இருக்குது. பொரியல் தட்டக்காய் பொரியலும் பண்ணிக்கலாம், குழம்பும் வச்சுக்கலாம். இந்த பொரியல் தட்டக்காயை நாங்கள் அந்த காலத்தில் பார்க்கல, இப்போ தான் பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு விதை போட்டுக்கிட்டா வீட்டுக்கிட்டே நாம் குழம்பு வச்சுக்கலாம், பொரியல் பண்ணிக்கலாம். நல்லா நீட்டு நீட்டமாக வாழாக ஒடியாரு கொடி கொடியாக. 2 காய் 3 காய் இருந்தால் போதும், பொரியல் பண்ணிக்கலாம்.
அவர் குழம்பு கொஞ்சம் தாராளமாக திம்பாரு.
சாப்பிடுப்பா,
சுபிசா நீ வாங்கிக்க குழம்பு.
சாப்பிடுங்க கண்ணு.
ஏன் சரியாயா?
சாப்பிடு பாட்டு சொல்லுங்க.
ஆ சரியாயா. ஏ thattakai kulambu சூப்பராக இருக்குதாயா?
thattakai kulambu சூப்பராக இருக்குதா?
ஆ சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படி இருக்குது?
நல்லா கம கமன்னு மணம் சூப்பராக இருக்குது.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஊத்துக்களே கம கம கமான்னு மணக்குது. thattakai kulambu சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையாக இருக்குது.
அது திங்காது இப்போ படுத்துக்கிட்டு போடாத.
மிட்டு சோறு இருந்ததே இன்னும் மிட்டு சோறு சேர்த்து சாப்பிடலாம். பாப்பா காத்தாங்காட்டி தைராய்டு தின்னுபிட்டு இப்போ திங்க மாட்டேங்கிறா பாரு. இந்த தட்டக்காயும் மார்க்கெட்டுக்கே வரும், வாங்கி செஞ்சு பார்த்து சொல்லுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது.